ஆங்கில புத்தாண்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு பொது புத்தாண்டு அப்படின்னு சொல்லிக்கிறேன். சீனாவுக்கு தனியாக கேலண்டர் இருக்கும், கிரேக்கர்களுக்கு தனி கேலண்டர் இருக்கும். இவங்க வந்து முதல்ல 10 மாசம் தான் ஒரு கேலண்டரா வச்சிருந்தாங்க. இதுக்கு ஏதாவது டெஃபினேஷன் கேளுங்க, அவங்க ஏதாவது ஒரு பதில் சொல்லட்டும். ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க பிறரிடம் இருந்து திருடிய விஷயங்கள் தான் அப்படி நிறைய இருக்கும். தமிழும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி உள்ளது நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதான் உண்மையான புத்தாண்டு. இது புத்தாண்டே கிடையாது. ஆக்சுவலா வாரம்னா 10 நாள்ன்ட்டாங்க. அப்போ ஒரு மாசம்னா 100 நாள், அப்போ ஒரு வருஷம்னா 1000 நாளா வராது. அப்போ அவங்க கால்குலேஷன் அடி வாங்கி 10 நாளா வைக்கணும். முதல்ல கம்யூனிஸ்ட் தான் எதிர்த்தாங்களாம். என்னடான்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தானே லீவு இங்க இப்போ. அது அவன் சர்ச்சுக்கு போறதுக்கு லீவு. ஏன் நீங்க துபாய் சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் லீவா இருக்கும். நேற்று நைட்டு கூட என் தங்கச்சி என் பொண்ணு வந்து எப்பா நியூ இயர் கொண்டாடணும், நான் மூடி தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் படுத்துக்கிட்டேன். நேத்து கூட ஒரு முஸ்லீம் அறிஞர் யாரோ ஒருத்தர் இதை கொண்டாடக்கூடாது, இது கிறிஸ்துவர்களுடைய ஆண்டுன்னு சொன்னாரா. கிறிஸ்துவர்களுக்கு உள்ள ஆண்டு கிடையாது. இன்னைக்கு தான் இயேசு பிறந்தார். கடற்கரை கிராமங்கள் ஃபுல்லாவே வந்து கிறிஸ்தவனா மாத்தி விட்டாங்க. கரெக்டா சுனாமி அங்கதான் வந்துச்சு. வந்ததுல பாத்தீங்கன்னா 1.5 கோடி பேர் செத்தான்னா இது 1,30,00,000 பேர் வந்து கிறிஸ்தவர்கள் தான். இப்ப இயேசு இருந்திருந்தாரா அவன் அவ்வளவு காப்பாத்தில விட்டுருக்கணும். வெள்ளக்கார வச்சது தானேங்க திராவிடமே. இவங்க சொல்றதுதான் கேலண்டர், இவங்க சொல்றது டேட்டு படி தான் நம்ம நடந்துக்கணும்னு என்ன இருக்கு?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் தேசியவாதியுமான Murali Ram அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஜி.
புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டுன்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆங்கில புத்தாண்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு பொது புத்தாண்டு அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்காக. நீங்கள் ஒரு இத்தனாம் தேதி நான் உங்களுக்கு இது அனுப்பியிருந்தேன் இது. சீனாவுக்கு தனியாக கேலண்டர் இருக்கும், கிரேக்கர்களுக்கு தனி கேலண்டர் இருக்கும். இந்தியாவோட இதில் வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு ஒரு அடி கெஜம், இப்படித்தான் நம்மளுடைய கால்குலேஷன்ஸ் இருந்துச்சு. இதுபடி இந்த 12 மாதங்கிறத கால்குலேட் பண்ணது நம்ம. அது சந்திரன் எப்படி சுற்றுதுங்கிறத பொறுத்து இப்போ 360 டிகிரி அப்படிங்கும்போது 360 நாள் தான் ஒரு வருஷத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருந்தால் அப்படி ஒரு டிகிரிக்கு இப்படி இது போகுது. இது நீள்வட்ட பாதையில் போகிறதுனால கூட எக்ஸ்ட்ரா 4 நாள் 5 நாள் கூட வருது. அது ரெண்டாவது சந்திரன் சுற்றுறதை பற்றி உள்ளது தான் நம்ம இந்திய கேலண்டர். இவங்க வந்து முதல்ல 10 மாதம் தான் ஒரு கேலண்டராக வச்சுருந்தாங்க. பிறகு அகஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இதை ஒரு தேவதையோ இதை ஒன்று இவனெல்லாம் ஒன்று கொண்டாந்துக்கு ஆட் அப் பண்ணி 11 ஆக்குனாங்க. ஏன் அதுக்கப்புறம் 12 ஆக்குனாங்க. இவங்களா ஒரு கேல்குலேஷன். இதுங்களை வந்து பிப்ரவரி பார்த்தீங்கன்னா 28 அப்படிலாம் இருக்கும் இர்ரெகுலரிட்டி. இதுக்கு ஏதாவது டெஃபினேஷன் கேளுங்க, அவங்க ஏதாவது ஒரு பதில் சொல்லட்டும். ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க பிறரிடம் இருந்து திருடிய விஷயங்கள் தான் அப்படி நிறைய இருக்கும் ஒழிய இது ஒரு ரெஃபரன்ஸுக்கான உள்ளதானே ஒழிய இது புத்தாண்டு நம்ம சொல்லவே கூடாது. இந்திய புத்தாண்டுன்னா அந்த இப்போ யுகாதின்னு சொல்கிறோம், அது வந்து காமனாக இந்துக்களுடைய கால்குலேஷன் படி. தமிழும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி உள்ளது நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதுதான் உண்மையான புத்தாண்டு. இது புத்தாண்டே கிடையாது. ஆக்சுவலாக அதுதான் உண்மையான விஷயம். அது அப்போ அப்படி கால்குலேஷன் போடும்போது நீங்களாம் 12 8 அப்படின்னு கால்குலேஷன் வச்சுருந்தீங்க, 64 கஜம் அப்படிலாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க. அவன் வந்து 1 10 100 1000 லட்சம் மில்லியன் இப்படி தான் சொல்லிக்கிட்டு போயிட்டு. அப்போ அவங்க என்ன பண்ணாங்களான்னா ஒரு வாரம்னா 10 நாள்ன்ட்டாங்களா. அப்போ ஒரு மாதம்னா 100 நாள், அப்போ ஒரு வருஷம்னா 1000 நாளா வராது. அப்போ அவன் கால்குலேஷன் அடி வாங்கிச்சு. ஒன்று சரி மாதம் 10 10ன்னு வச்சா கூட 3 10 30 300, 3 மாதத்துக்கு 300 நாள், மீதி வந்து அதை ஒரு மாதம் கொடுத்துக்கலாமா அப்படின்னு ஒரு ஐடியா வச்சாங்களா. அதுக்கு ஒத்து வர முடியாதுட்டாங்களா. பிறகு உடனே சரி மாதங்களா பிரிக்கும்போது இப்படி பிரிப்போம், 30 30 30ன்னு வச்சா 360 போய் நின்றோம். மீதி 4 நாளைக்கு இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது. வாரத்துக்கு இப்போ 7 நாளுங்கிறது நீங்கள் இப்போ வைக்க வேண்டியதுதானே. இப்போ ராகு கேது வந்து அந்த நவக்கிரகங்களில் இதுங்கனால தான் மீதி 2 நாளாக தான் இருக்காது. மீதி பார்த்தீங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இது அவ்வளோமே ஒவ்வொரு பிளானட்ஸ் பேஸ்டாக நம்ம தான் வச்சுருந்தோம். இதை பேஸ் பண்ணி அவங்க எழுதிக்கிட்டாங்க. அப்போ 10 நாளாக வைக்கணும்னு சொன்னாங்களாம். 10 நாளாக வைக்கணும்னு முதல்ல கம்யூனிஸ்ட்டு தான் எதிர்த்தானுங்களாம். என்னடான்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தானே லீவு இங்கே இப்போ, அது அவன் சர்ச்சுக்கு போகிறதுக்கு லீவு. ஏன் நீங்கள் துபாய் சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் லீவாக இருக்கும். நமக்கு இனிமேல் வந்து புதன்கிழமை லீவுன்னு சொல்ல வேண்டியதான் கொஞ்ச நாள் கழிச்சு. இருந்தால் அப்படி நமக்குன்னு உள்ள ஒரு முக்கிய நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா வெள்ளிக்கிழமை ஹாலிடேன்னு விடணும். ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுக்காக ஹாலிடேலாம் கிடையாது. 10 நாள் வைக்கிறதுக்கு இவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி 7 நாள் ஆக்குறதுனால தான் அது 7 நாள் ஆயிடுச்சு. ஸோ இது புத்தாண்டுங்கிறது இது வந்து இவங்க இந்த புத்தாண்டை ஒரு புத்தாண்டாவே நம்ம கொண்டாட தேவையில்லை. நேற்று நைட்டு கூட என் தங்கச்சி என் பொண்ணு வந்து எப்பா நியூ இயர் கொண்டாடணும், நான் மூடி தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் படுத்துக்கிட்டேன். ஆனால் நைட்டு டொம்பு டொம்பு நாலு குண்டை போட்டானுங்க. ஆனால் நம்ம பட்டாசு வெடிச்சா மட்டும்தான் மாசு குறையுதுக்கானுங்க. இன்னைக்கு உலகம் உள்ள வளர்த்து வெடிச்சிருப்பான். அதுக்காக சீனாவில் வெடிச்சிருக்க மாட்டானுங்க. சீனாவில் எவ்வளோ விவரம் தெரியாதவன் நம்மளே மாதிரி உள்ள ஒரு 10 பேர் வெடிச்சிருப்பானுங்க. அங்கே வெஸ்டர்ன் ஸ்டேட் கண்ட்ரிஸ் அவ்வளோவா வெடிச்சிருப்பாருங்க. இப்போலாம் மாசே படலையாமா, நம்ம தீபாவளிக்கு வெடிச்சது மட்டும்தான் மாசு பட்டுச்சாங்க. ஸோ இது வந்து ஒரு ஹம்பக்கான புத்தாண்டு. இது வந்து ரெஃபரன்ஸ் புத்தாண்டுன்னு வேணா சொல்லுங்க. ரெஃபரன்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்கலாம். அதனால பொது ஆண்டுன்னு நம்ம ஆளு முதல்ல மோடி கொண்டு வந்தார். அதை கூட நம்ம அதிமுக மினிஸ்டர் ஒருத்தர் வந்து சட்டசபையில் ஏதோ பொது ஆண்டுன்னு பேசிட்டாருன்னு சொல்லி இவனுக்கு ஐயோ முடியும்னு உருண்டு உருண்டாள் தானுங்க. வேற நம்ம திராவிட கோஷ்டி வந்து உண்மையில சொல்றது அது பொது ஆண்டு தான், கரெக்டு தான். பொது ஆண்டுன்னு இன்னும் கொண்டு வரணும். இது பொது ஆண்டு 2024ன்னு கொண்டு வரணும். அதுதான் சரியான விஷயம்.
பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி தமிழகத்துல ஒரு புது வார்த்தையே இருக்கும். அறிவுனாவே பகுத்து அறிஞ்சதுதான் அறிவுன்னு சொல்லுவாங்க. ஆனா பகுத்தறிவுன்னு ஒரு புது வார்த்தை இருக்கும். நீங்க இதை வந்து இப்படி பகுத்தறிவுல இதை சொல்றீங்க. நீங்க இதை நம்ம புது ஆண்டுன்னு சொல்லக்கூடாது, பொது ஆண்டு அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க இருக்கக்கூடிய பகுத்தறிவாளிகள்னு சொல்லக்கூடியவங்க இதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. நேரம் மதுவும் இதுவுமா இருப்ப கொண்டாடிட்டு இருந்திருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி பட்டாசுலாம் போட்டு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நேற்று கூட ஒரு முஸ்லீம் அறிஞர் யாரோ ஒருத்தர் இதை கொண்டாடக்கூடாது, இது கிறிஸ்துவர்களுடைய ஆண்டுன்னு சொன்னாரா. கிறிஸ்துவர்களுக்கு உள்ள ஆண்டு கிடையாது. இன்னைக்கு தான் இயேசு பிறந்தாரா? இயேசு இன்னைக்கு பிறக்கல, 25ஆம் தேதியில பிறந்ததா சொன்னாங்க. அது 20 நாளாக இருக்கு. இன்னும் 17 நாள் கழிச்சு தானே அவர் வந்து சிலுவையில் அடிப்பாங்க, பிறகு மூணாவது நாள் உயிர் தழுவார் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா டிசம்பர் 25 தான் இயேசு பிறந்த நாள். அப்போ அதான் 1ஆம் தேதி அதை மாற்றுடா முதல்ல. அப்படின்னா கிறிஸ்துவ ஆண்டுன்னு நம்ம கொண்டு போகலாம். அந்த 25ஆம் தேதிங்கிறது எவ்வளோ டேஞ்சரஸான 25ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். என்னடான்னா கரெக்டாக 25ஆம் தேதி எல்லாரும் போய் அல்ல லுயான்னு போய் சர்ச்சில் கிடந்தாங்க. கரெக்டாக 26ஆம் தேதி காலையில் சுனாமி வந்து கொப்புன்னு அள்ளிட்டு போயிடுச்சு. கடற்கரை கிராமங்களை ஃபுல்லாகவே வந்து கிறிஸ்தவனா மாற்றி விட்டாங்க. கரெக்டாக சுனாமி அங்கே தான் வந்துச்சு. வந்ததில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி பேர் செத்தான்னா இது 1,30,00,000 பேர் வந்து கிறிஸ்தவர்கள் தான். இப்போ இயேசு இருந்திருந்தாரா அவன் அவ்வளோ காப்பாற்றில விட்டுருக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸ்டரில் தான் இவர் உயிர் தெழுந்து வருவார். அன்னைக்கு பார்த்து கரெக்டாக வச்சானுங்க குண்டு அங்கே இலங்கையில். நம்ம அதுக்காக சந்தோஷப்படல. பட் இது வந்து இப்போ அந்த பகுத்தறிவுன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த பகுத்தறிவுலாம் பார்க்குறவங்க இயேசு முதல்ல வர்றதை முதல்ல நம்பக்கூடாது. இயேசு வருகிறார் இயேசு வருகிறார்னு சொல்லி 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கேன், நாளைக்கு உலகம் அழிஞ்சிரும், நாளைக்கு உலகம் அழிஞ்சிரும், அதெல்லாம் இயேசு எல்லாரும் இயேசு ஏற்றுக்கிட்டோம்னா இயேசு வந்துருவாருன்னு சொல்லிருக்காங்க. அது என்னைக்கு வரப்போகிறது இல்லை, அது வேற விஷயம். பட் இவங்க சொல்கிற கான்செப்டில் இவங்க பகுத்தறிவுவாதின்னு கொண்டாந்ததே இவனுக்கு தானே கொண்டாந்தாங்க, கிறிஸ்டியன்ஸ் தானே கொண்டாந்தாங்க. இவங்ககிட்ட மூட நம்பிக்கை இருக்குது, மூட நம்பிக்கை இருக்குது அப்படி இப்படின்னு எல்லா விஷயத்தையும் கொண்டாந்தாங்க. இதான் மூட நம்பிக்கை அவங்க சொல்றது தான்.
ஒரு இஸ்லாமிய அமைப்பு, அதாவது இந்தியாவை சேர்ந்த இஸ்லாமிய அமைப்பு கூட சொல்லியிருக்காங்க, இது வந்து கிறிஸ்தவ பண்டிகை, இந்த ஆங்கில புத்தாண்டு இதுன்றது கிறிஸ்தவர்களோட புத்தாண்டு, இதை நம்ம இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடாதுன்னு அந்த அமைப்பு சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தமிழ் புத்தாண்டையே கொண்டாடாத சிலர் வந்து திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள்லாம் இந்த ஆங்கில புத்தாண்டை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க
இல்லை, அவங்க வெள்ளைக்காரன் வச்சது தானேங்க திராவிடமே. இப்போ மாயன் கேலண்டர் வேற, கிரேக்க கேலண்டருங்கிறது வேற. அப்போது வெள்ளைக்காரன் கிறிஸ்துவன்னு வச்சுருந்தோம்னா ஒன்லி பிரிட்டிஷும் அந்த ரோமும் இத்தாலியும் தானே வச்சிருக்கணும், ஜெர்மனி தானே வச்சிருக்கணும். அப்போ அங்கங்கே ஏன் மாறுபடுது ஒவ்வொரு கண்ட்ரிக்கு? சப்போஸ் போய் பார்த்தீங்கன்னா பிரேசிலுக்கு கீழே இருக்க வேற ஏதாவது ஒரு கண்ட்ரியில் வேற கேலண்டர் இருக்கும். நமக்கு இப்போ வந்து இந்த வலைத்தளங்கள் வந்து வரதானே இந்த விஷயங்கள்லாம் தெரியுது. இப்போ அங்கே இன்னும் பொடி பொடி நாட்டெலாம் கிடக்கலாம். அந்த பொடி நாட்டோட அவங்க போய் கேட்டோன்னா அங்கே வேற ஏதோ கேலண்டரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவன் டாமினேட் பண்ணான். விக்டோரியா மகாராணியார் ஊரில் உள்ள சின்ன தீவுகளை இன்னைக்கு 900 தீவு கிட்டத்தட்ட அவனுக்கு பிடிச்சி வச்சுக்கிட்டு, ஆஸ்திரேலியாவுக்கு அவுட்டரில் கிடக்கக்கூடியதெல்லாம் வந்து பிரிட்டிஷுக்கு உள்ளதா அவ்வளோக்கா கடுகு சைஸில் உட்காந்துருந்துட்டு கப்பற்படையை மட்டும் வச்சுக்கிட்டு ஊரை பிடிச்சி விட்டு ரூல்ஸை நமக்கு போட்டு விட்டு இவங்க சொல்கிறது தான் கேலண்டர், இவங்க சொல்கிறது டேட்டு படி தான் நம்ம நடந்துக்கணும்னு என்ன இருக்குது? அப்போ 25ஆம் தேதி 1ஆம் தேதியாக மாற்ற, அதை இயேசு பிறந்தாடுறா அன்னைக்கு தான். அது எல்லாரும் உலகத்தில் எப்படி ஏற்றுக்கலாம்னு சொல்லலாம். அப்படி பார்த்தா பிறகு முஸ்லீம் கேலண்டர்கள் வேற மாதிரி இருக்குமே. முகமது நபி பிறந்த நாளா அல்லாஹ் அங்கே ஒரு யாருக்கா கான்ஸ்டன்ட். ஸோ அல்லாவுக்கு பிறந்த நாள் இறந்த நாள் அப்படிலாம் கிடையாது, அவர் எப்பவுமே இருக்கிறாருங்கிறது தான். முகமது வீட்டை அந்த ஜிப்ரல் வந்து சொன்ன தூது சொல்றதுனால அல்லது முகமது நபி என்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சாரோ அன்னையில இருந்து உள்ளதா? அதெல்லாம் வந்து ரொம்ப இதுதான் சயின்டிஃபிக்காக இருக்கும். நம்ம தமிழ் புத்தாண்டுங்கிறது வந்து உங்களுக்கு இந்த மாதம் பூமியில இந்த இடத்துல ஏங்க சூரிய கிரகணம் இத்தனை தேதி இத்தனை மணிக்கு இத்தனை செகண்டுங்கிறத வந்து நம்ம பஞ்சாங்கத்தில் அவ்வளோ கிளியராக கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இப்போ வானவியலில் நம்ம தானங்க கரெக்டாக இருந்தோம். வானவியல் பேஸ்டாக இருந்தால் தான் அதுக்கு பேர் கேலண்டர். சும்மா நாள் குறிக்கிறதுக்கு நீங்கள் வந்து 1 2 இந்த பால்காரனுக்கு எத்தனை லிட்டர் பால் வாங்கியிருக்கோன்னு செவுத்துல கொண்டு போட்டு வச்சிருப்போம். ஒரு ஆளுக்கு எக்ஸ்ட்ரா 3 லிட்டர் வாங்கியிருப்பாங்க, 3ன்னு ஓட் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி உள்ளதுங்க இது. இது ஒரு ரெஃபரன்ஸ் இயர். மிச்சப்படி இது பொது புத்தாண்டு, அவ்வளோதான். வேறு எடுத்து கேட்டால் நம்ம பாபர் மசூதிக்கு போயிட்டு தான் மேலே சபரிமலைக்கு போகணும்னு முன்னால் எல்லார்ட்டையும் சொல்லி வச்சுருந்தாங்க. இது என்னன்னே யாருக்கும் தெரியாது. நிறைய எங்கள் உள்ளூர்லேருந்தே பார்த்தீங்கன்னா இறைவனிடம் கையேந்துக்கிட்டு மாலை போட்டவனே படிச்சுக்கிட்டு இருப்பாப்பா. அந்த பக்தி பாட்டு படிக்கிட்டு இருக்கும்போது சரணம் ஐயப்பா சாமி ஐயப்பாங்க இடையில பாட்டு இந்த பாட்டையும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் இவனுக்கு அந்த பெண்களை உள்ளே போகணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்போ பாபர் மசூதி போக முடியுமான்னு அன்னைக்கு ஹரிஹரன் கேட்டுவிட்டான். கேட்டால் தான் பிரச்சனையை திசை திருப்புறீங்கன்னு. அதே மாதிரி இதுதான் ஏதோ அங்கே போயிட்டு போனோம்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்த மாதிரி இதே மாதிரி இது புத்தாண்டுன்னுட்டு இன்னும் வெள்ளைக்காரன் ஜூஸ் இன்னும் நம்மளை விட்டு போகல போல இருக்குன்னு நினைக்கிறேன். இனி புத்தாண்டுங்கிறது வந்து பொது ஆண்டுங்கிறது மாற்றணும். மாற்றிவிட்டு அதுக்கு இப்போ அதுக்காக தமிழ்நாட்டுக்கு தனி புத்தாண்டு, இந்தியாவுக்கு தனி புத்தாண்டு கிடையாது. எல்லாம் இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். யுகாதி அதுதான் ஒரு புத்தாண்டா வச்சு இந்தியாவுக்கு முதல்ல அதை கொண்டு வரணும். அதுதான்
பொது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஜி. மீண்டும் சொல்லிக்கிறேன்.
பொது புத்தாண்டு நல்வாழ்த்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி.